அப்பாடா, இந்த விசரன் போட்டான், இந்த விசரன் போட்டான். எல்லா சாருமே ஐயோ, எல்லார்கிட்டையுமே போய் போய் படிச்சு பார்த்துட்டேன். ஐயா கிட்ட முன்னட்ட வந்த நான் சார் படிக்க. எல்லாரும் படிப்பிக்கிறாங்க, எல்லாரும் படிப்பிக்கிறாங்க. எல்லார்ட்டையும் போய் வேற என்னத்தை செய்யறேன்னு தெரியாம இருக்கு. யாரும் படிப்பிக்காத வாத்தி இல்லையே இங்க. படிப்பிக்காத வாத்தி இருந்தா நல்ல மால தம்பளை கதைச்சு கொண்டிருக்கிற வாத்தி என்ன நல்ல தம்பளை கதைச்சு போட்டு வரலாம் ஒரு மணித்தியார். இன்றைக்கு படிக்க போவாட்டியும் கிடைச்சல் வீட்டை வந்து போடுவான். ஏனென்றா அப்பாவுக்கு சேர தெரியும், அப்பாவுக்கு சேர தெரியுறதால அவன் வீட்டை வந்து போடுவான். அப்பாட்ட டெலிஃபோன் நம்பர் எல்லாம் இருக்கு சேருட்ட. அப்பா அம்மாவுக்கு என்ன படிச்சு முன்னேறணும்னு அவளுக்கு ஆசை. ஆனா எனக்கு அந்த விருப்பம் இல்லாம இருக்கு சார். அந்த எல்லா பாடத்தையும் தொகுத்து இப்போ வேற 2 வருஷம் படிப்பு இருக்கு தானே சார், அந்த 2 வருஷம் படிப்பை சார் அப்படியே தொகுத்து, அப்படியே அந்த என்ன தொகுத்து ஒரு கொஞ்சமா எனக்கு படிப்பிச்சு விடுங்க சார். நான் கணக்கு படிக்க விரும்புகிறேன் சார், எனக்கு ஒரு கொஞ்சமா நீங்க படிப்பிச்சு விடுங்க சார். அப்படி எல்லாத்தையும் உண்டா தொகுத்து ஒரு கொஞ்சமா படிப்பிச்சு விடுங்க சார். ஐயோ கடவுளே, எத்தனை புத்தகங்கள் எழுதுறதுன்னு தெரியாம இருக்குது. இவங்க எங்களுக்கு தாரது பெரிய ஒரு ஆக்னியை தான் தாராங்க. இங்க வேற ஐயோ, படிக்க வாரதும் காணும் ஆசிரியர் கிட்ட. படிக்க வந்தா ரொம்ப வதையா இருக்கு. குறுக்கால போவாங்கள இருந்து எப்படி தப்பிக்கிறேன்னு தெரியல. இன்றைக்கு 3 மணிக்கு வருவான் பின்னிரம் படிப்புக்க. இவ்வளத்தையும் செய்து இவ்வளத்தையும் செய்து கொடுத்தாத்தான் இன்றைக்கு கிளாஸுக்குள்ள போகலாம், இல்லாட்டி விடவும் மாட்டான். பெற்றோர் மீட்டிங், அந்த மீட்டிங், இந்த மீட்டிங் இந்த விசரங்கள் ஒழிஞ்சு பார். ஐயோ, எல்லாத்தையும் பார்க்க மண்டைக்குள்ளால சுத்தி இதுக்குள்ளால போய் அதுக்குள்ளால வருகுது. இதுகளை பார்க்க வகுப்புக்கு ஒவ்வொரு நாளும் போறோம் தானே, வகுப்புக்கு ஒவ்வொரு நாளும் போயும் படிக்க பண்ணலன்னா என்ன காரணமா இருக்கும்? படிக்க ஒரு நாளுமே போறேன், நேரம் தவறாம 3 மணி வகுப்புண்டா 2:30க்கே போய் குதிக்கிறேன். அப்படி குதிச்சும் என்ன படிக்கலாம இருக்குதுன்றா என்ன காரணமா இருக்கும்? எத்தனை டியூஷன் மாறிட்டேன் தெரியுமா? அங்க போறது, அது சரி இல்லைன்னா இங்க வாடுறது, இது இல்லைன்னா அங்க போறது. இந்த மாசத்துக்கே 3 டியூஷன் மாறிட்டேன் நான். ஐயோ, ஒன்றும் மண்டைக்கு நிக்குது இல்லையே, என்ன செய்யறது? இங்க பேட்டா இதுல பார்க்க சமஸ்கிருதங்கள் மாதிரி தெரியுது.
இங்க வேட்ட எத்தனை புத்தகங்கள். ஆனா புத்தகத்தை மட்டும் நான் வாங்கினேன். 308 ரூபாய்க்கு வாங்கினான்டா 1500 ரூபாய்க்கு புத்தகத்தை மட்டும் வாங்கி வச்சிருக்கிறேன். ஆனா மண்டையில ஒரு சவமுமே இல்லை. அன்றைக்கு படிப்பிச்சவன் ஒரு பாடம் கொண்டு இங்க இதுல பார்க்கவே ஏதோ செய்து குறுக்கால போவான். ஐயோ, யாரும் ஈஸியா படிப்பிக்கிற சார் மாதிரி இல்லையே. ஈஸியா படிப்பிக்கிற சார் மாதிரிண்டா நல்லமே. ஏழு த்ரீ பாஸ் பாஸ் பண்றது கரைச்சலாகும். யாரும் உள்ளால இருந்தா பேப்பர்கள் செட் பண்ணி தந்தாங்களேண்டா அதை அப்படியே படிச்சு அடுத்து நான் போய் அப்படியே எழுதி போடலாம். இவ்வளவு மணி படிச்சு இங்க பேட்டா இந்த புத்தகங்களை இதை பார்க்கயோ சக்தி வார போல இருக்குது. இன்றைக்கு படிக்க போவாட்டியும் கிடைச்சல் வீட்டை வந்து போடுவான். ஏனென்றா அப்பாவுக்கு சேர தெரியும். அப்பாவுக்கு சேர தெரியுறதால அவன் வீட்டை வந்து போடுவான். அப்பாட்ட டெலிஃபோன் நம்பர்லாம் இருக்கு சேருட்ட. அப்பா அம்மாவுக்கு என்ன படிச்சு முன்னேறணும்னு அவளுக்கு ஆசை. ஆனா எனக்கு தெரியல, அந்த விருப்பம் இல்லாம இருக்கு. ஐயோ, என்னோட சிரமமா இருக்கு. இதுல தந்தா பேட்டெல்லாம் உடம்புல இருந்து எல்லாமே ஒழுகுது. இதுல படிச்சு சினமாக்கி என்னென்று தான் நான் கஷ்டப்பட போறேன்னு, என்னென்று தான் நான் திருப்பாஸ் எடுக்க போறேன்னு எனக்கே தெரியாம இருக்கு. இங்க பார்த்து கீத்து எழுதல அந்த எக்ஸாமில். சனியம் பிடிச்ச ஒரு பாடத்தை நான் படிக்க வலிக்கிட்டு அப்பவே சொன்னான் அப்பாவுக்கு நான் படிக்க போமாட்டேன் போமாட்டேன் என்று. சும்மா பேசாம ஓயில பெயர் எடுத்து போட்டு போயிட்டு இருக்கலாம். இந்த ஓயில நான் 9 வாரம் பாஸ் பண்ணியதும் காணும். ஏழை படிக்க வலிக்கிட்டு ஏழும் 2 வருஷமும் முடிஞ்சு இப்போ எக்ஸாமும் பக்கத்துல வந்து நிற்கிது. படிக்கிற நேரம் தெரியல. இப்போ எக்ஸாம் ஐயோ என்ன செய்ய போறோம்னு தெரியல. இந்த எக்ஸாமுக்கு கடவுளே காப்பாத்து. யாரும் பெட்டியில் ஏதோ சார் யாரும் உள்ளால தெரிஞ்சாக்கள் இருந்தா அவங்களோட பேப்பராக கடைசி கேட்டு பார்க்கலாம். இந்த பக்கத்து வீட்டுல ஆட்கள் எல்லாரும் பெரிய பெரிய பதவிகள் இருக்கிறாங்க. ஒரு பெரிய துன்பம். ஐயோ, இந்த பக்கத்து வீட்டுக்காரனோட பெரிய துன்பமா இருக்கு. அவங்க அரசாங்க வேலைக்கு போய் பெரிய பெரிய பதவிகள் இருக்க எங்களை வீடுல நிக்க விடுறது இல்லை. எங்களையும் போ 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 படிக்க படிக்க படி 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 என்று சொல்லி சொல்லி இந்த கொப்பி புத்தகங்களை காணவே சக்தி வார போல இருக்குது எனக்கு. ஐயோ, நேரமும் வருதுடா. அப்ப 2 மணி 2:30 ஆகி கொண்டிருக்கும். 3 மணிக்கு படிப்பு. அவன் பேச போறான், ஒன்றும் செய்யவும் இல்லை, கணக்கும் தெரியாது. அன்றைக்கு இந்த எக்ஸாமை நக்க நக்க எனக்கு ஒரே சினம் ஆகுதுடா. 3 மணியும் நேரம் ஆகிக்கொண்டும் இருக்குது. 3 மணியும் ஆகுது. கேயா சமயன நான் வகுப்புக்கு போகணும் ஒழுக்கா.
என் அம்மா சரியா ஜமா இருக்க வகுப்புக்கு போகணும், 3 மணி ஆகுது. சேரும் பேச போறாரு எனக்கு. ஐயோ என்ன செய்யறேன்னு தெரியல. இந்த எக்ஸாமை நக்க நக்க எக்ஸாமுக்காண்டி தான்டா படிக்கிறேன். ஐயோ இல்லாட்டினா படிக்கவே போறேல. படம் பார்க்க போறேன் நான், கோயிலுக்கு போறேன் நான், அங்க டியூஷனுக்கு போய் நான் அந்த ரூம்ல இருந்து படிக்கிறேன் இல்லை. அங்க ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஒரு ஷர்ட்டு, ஒவ்வொரு ஒரு ஷோர்ட்ஸு, இப்படி போய் அங்க போய் நின்று பொம்பளை பிள்ளையில மடக்கி அந்த நேரம் இப்படி வெட்டி தலையால அப்படி வெட்டி கீழமாய் போய் இத்தனை பிள்ளையில மடக்கினான்டா. இந்த எக்ஸாமை நினைக்க நினைக்க எனக்கே கவலையா இருக்குது. ஐயோ இன்றைக்கு நான் டியூஷன் மாற போறேன். என்னால் ஏடா இந்த டியூஷன் மணி எனக்கு வேண்டாம், இந்த டியூஷன் மணி எனக்கு வேண்டாம். நான் டியூஷன் மாற போறேன். இந்த கிழமை 5 டியூஷன் மாறிட்டேன். இந்த 3 மணி டியூஷன் இருக்குது. அங்கே நான் போகவே மாட்டேன் கடைசி மட்டும். இந்த டியூஷனுக்கு நான் போகவே மாட்டேன். நான் நிற்க போகிறேன். நின்றுட்டு வேற ஒரு டியூஷனுக்கு போவோம். படிப்பும் கத்தரிக்காய் வேற. எனக்கு நாலண்டைக்கு எக்ஸாம்ஸு ரெண்டால சார், நீங்கள் எனக்கு ஒருக்கா இந்த எல்லா என்னென்னு சொல்லுவீங்க சார், அந்த எல்லா பாடத்தையும் தொகுத்து, இப்போ வேற 2 வருஷம் படிப்பு இருக்குது தானே சார், அந்த 2 வருஷம் படிப்பை சார் அப்படியே தொகுத்து, அப்படியே அந்த என்ன தொகுத்து ஒரு கொஞ்சமாக எனக்கு படிப்பிச்சு விடுங்க சார். நான் கணக்கு படிக்க விரும்புகிறேன் சார், எனக்கு கொஞ்சமாக நீங்கள் படிப்பிச்சு விடுங்க சார். அப்படி எல்லாத்தையும் உண்டா தொகுத்து ஒரு கொஞ்சமாக படிப்பிச்சு விடுங்க சார். அதான் சார் நான் கொப்பியில் கொண்டு வந்தேன். நான் செஞ்சது கொப்பியல் எல்லாம் இருக்கு. ஓகே சார், நீங்கள் எனக்கு கொஞ்சமாக படிப்பிச்சு விடுங்க, கணக்க வேண்டாம் சார். எக்ஸாமுக்கு தானே சார், நாளன்னைக்கு எக்ஸாம் சார், வார கிழமை முதலாம் தேதி எக்ஸாம். எனக்கு நீங்கள் கொஞ்சமாக படிப்பிச்சு விட்டீங்களேண்டா அதை நான் அப்படியே படித்து போய் எழுதுவேன். ஐயோ என்னடா அவனும் விஷயம் நோட்ஸை தந்து கொண்டு இருக்கிறான். அவன் எல்லாத்துலேயும் போனாலும் நோட்ஸு தான். ஐயோ எங்கேயாவது நோட்ஸ் எழுதிடாம சும்மா கையை கட்டி கொண்டு இருக்கிற பாடம் இல்லையா sir? Sir excuse me sir, ஒன்று கேட்கலாமா சார்? நான் சார் அந்த இப்படி பாடம் இல்லையா சார்? இந்த நோட்ஸ் எழுதாம சார் சும்மா கையை கட்டி கொண்டு இருக்கிற பாடம் இல்லையா சார்? பார்த்து கொண்டிருக்க படிப்பிக்கிற பாடம் சார். ஏன்டா சார் நோட்ஸ் எனக்கு எழுதுகிற வேலை சரிப்பட்டு வராது சார். அப்ப என்ன சார், என்ன சார் போனில் அனுப்பாங்க சார். ஐயோ ஃபோனில் அனுப்பவே வேண்டாம் சார், நீங்கள் ஃபோனில் போடவே வேண்டாம் சார், ஃபோனில் போடவே வேண்டாம் சார். நான் நோட்ஸை எழுதி கொள்ளுறேன் சார். ஐயோ இந்த ஃபோனில் போடவே வேண்டாம் நோட்ஸை. என்னடா சார் ஃபோனில் போட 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 அந்த கண்ணுகள் எல்லாம் அப்படியே இருண்டு போய் அங்கே விடியல் ஒழும்புற அந்த கண்ணெல்லாம் அப்படியே முட்டை கோதுகள் மாதிரி விடியல் ஒழும்பி பார்க்க அப்படி இருக்கு சார். இந்த ஃபோனில் மட்டும் போட வேண்டாம் சார். ஐயோ கண்ணெல்லாம் பழுதா போகுது சார், ஃபோனில் போடவே வேண்டாம் சார். பின்னுக்கு ஒரு தடி ஒன்று இருக்குது, பட் பொருளாகணும். பின்னுக்கு ஒரு பிரம்பொண்ட கோழி வச்சுக்கிறான்டா. இப்போத்தானே நான் கவனிச்சேன்.
இந்த கடவுளே, இவன் பொல்லாதவனாக்குவான். நான் போயும் போய் இவன்கிட்ட வந்து பூந்துட்டனே, பொல்லாதவன்கிட்ட. ஐயோ, என்ன செய்ய போறோம்? தடி எடுத்து அடிக்கிறவன், நான் அடிக்கிற மனுஷனாகும். ஐயோ, பேசாமல் 3 மணி வகுப்புக்கே போயிருந்திருக்கலாம். அச்சோ, இவன் அடிக்கிற மனுஷனாகும், ஆக்களுக்கு அடிக்கிறவன். ஐயோ, ஐயோ, பேசாமல் 3 மணி வகுப்புக்கே போயிருந்திருக்கலாம். இந்த தடியை காண வயிற்றுக்க குத்துது எனக்கு. உனக்கான இந்த தடியை கண்டா பிறகு மண்டையெல்லாம் விரைக்குது. அப்படியே மண்டையெல்லாமே விரைக்குது. உன்கிட்ட போயும் போய் வந்துட்டேன்டா. ஓகே சார், நன்றி சார். இனி எப்போ சார் வகுப்பு? நாளைக்கா? எத்தனை மணிக்கு சார்? 5 மணிக்கு. 5 மணிக்கு சார்? காலம் 5 மணிக்கு என்ன சார்? ஓகே சார், சரி சார், 5 மணிக்கு படிப்பா சார். ஓகே சார், நான் போட்டு நாளைக்கு வரேன் சார். 5 மணி கிளாஸு. ஓகே சார், இன்றைய படிச்சு நான் படித்து கொண்டு வருவேன் சார், கட்டாயம். ஓகே சார், நன்றி சார், போட்டு வரேன். எல்லாமே அஞ்சு டியூஷனில் போட்டேன். முந்தின நாள் டியூஷனுக்கு போனேன், நேற்று ஒரு டியூஷனுக்கு போனேன். அவன் விடிய 5 மணிக்கு கிளாஸை போட்டான்டா எனக்கு. 5 மணிக்கு ஏட்டா கிளாஸுக்கு போவான்? எக்ஸாம் வாரது ஓகே, 5 மணிக்கு கிளாஸை போட்டா நித்திரையால் எழும்புறது 7 மணிக்கு தான். கண்ணெல்லாம் அப்படியே விரைக்குதடா அதை நினைக்கவே. ஒரு இந்த எக்ஸாமை பார்க்க ஒரு பாதாளத்துக்குள்ள போற மாதிரி உணர்வு வருது. அப்படி ஒரு ஃபீல் உண்டுடா. இந்த எக்ஸாமை நினைக்க நினைக்க நான் இப்படி ஒரு நாளும் கஷ்டப்பட்டதே இல்லை. இன்றைக்கு இந்த விஜயன் வந்து என்னத்தை தான் படிப்பிக்க போறானோ? ஏன்னடா அவங்க எல்லாரும் நோட்ஸை தாராங்கள்ட்டு தெரியாம இருக்குது. நோட்ஸு தந்து அதை எழுதி படி, நீ செய்துவ, கணிப்பீடு தருவாங்க. அதை விட கணிப்பீடு காட்ட வேணும், படிக்க வேணும், பாடமாக்க வேணும். அதை விட போனில் கொஞ்சத்தை போடுவாங்க, போனில் இருக்கிறதையும் படிக்க வேணும். திரும்ப இவங்க இங்கே படிப்பிக்காத இந்த போனுக்க போடுவாங்க. போன்ல இருந்து நாங்கள் அதை பேந்து போட்டு கொப்பி அடித்து அதை படிக்க வேணும். நாங்கள் எத்தனையோ படிக்க வேண்டியதாக கிடக்கா. இந்த புத்தாங்கொப்பியலோட பெரிய துன்பமடா. ஐயோ, இந்த எக்ஸாம் முடியட்டும், முடிஞ்ச அப்புறம் ஒரு பைக் வேண்டுறேன் நான். அப்பாவுக்கு சொல்லுவோம், அப்பா அப்பா நல்ல மாதிரி எக்ஸாம் எழுதினா எனக்கு 3A வரும் அப்பா, 3 பாஸ் கேட்டுனா 3A வரும் என்று சொல்லி அடுத்த நாளே ஒரு பைக் கொண்டு வேண்டி போடுவேன். அடுத்த நாளே சொல்லி ஒரு பைக் கொண்டு வேண்டி போடுவேன்டா. சொல்லுங்க சார், சொல்லுங்க சார், எழுதுவோம்.
இவனும் பேட்டா விசரன் மாதிரி கணக்கத்தாரான்டா எனக்கு. எங்க வேணாலும் பேணி எடுத்து எழுத வேண்டியதானே கிடக்குது. எப்ப பார்த்தாலும் கையை கட்டி கொண்டு கேட்டு கொண்டு இருப்போம் இல்லை. சொல்லுங்க சார், கணக்கு எழுதுவோம். ரெண்டே வர்க்கம் சார், பிஏ வர்க்கம். சரி சார், ஓகே. இது செய்து கோம்பக்கா இது? சரி சார், நாளைக்கு கோம்பக் செய்து கொண்டு வரட்டா சார்? ஓகே சார். மற்றது என்ன சார், போனில் போடுறீங்களோ? ஐயோ, இந்த விஷயனுக்கு போனில் போட போறான், என்ன செய்கிற? சரி சார், ஓகே சார், நீங்கள் ஃபோனில் போடுங்கோ, நான் இப்போ எழுதி கொண்டு வாரேன் மிச்சத்தை. ஓகே சார். ஐயோ சரி சார், ஓகே சார், நன்றி சார். நாளைக்கு ஒரு எத்தனை மணிக்கு? 7 மணிக்கா சார்? ஓகே சார், 7 மணிக்கு நான் நாளைக்கு கிளாஸுக்கு வாரேன் சார். நன்றி சார், பாய் சார். அப்பாடா, இந்த விசரன் போட்டான், இந்த விசரன் போட்டான். எல்லா சாருமே ஐயோ எல்லார்கிட்டையுமே போய் போய் படித்து பார்த்துட்டேன். எல்லார்கிட்ட முன்னேற்ற வந்தேன் நான் சார் படிக்க. எல்லாரும் படிப்பிக்கிறாங்க, எல்லாரும் படிப்பிக்கிறாங்க. எல்லார்ட்டையும் போய் வேற என்னத்தை செய்யறேன்னு தெரியாம இருக்கு. யாரும் படிப்பிக்காத வாத்தி இல்லையே இங்க. படிப்பிக்காத வாத்தி இருந்தா நல்ல இல்ல. நம்மள கதைச்சு கொண்டிருக்கிற வாத்தி என்ன நல்ல, நம்மள கதைச்சு போட்டு வரலாம் ஒரு மணித்தியார். இவங்கள் எல்லார்ட்டையும் போக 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 படிப்பிக்கிறாங்க, ஒரே துன்பமா இருக்கு.